வராஹித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே மறந்து போனதற்கு மன்னிப்பு கேள் எனக்கு இனிப்புகளை நிவேதனம் செய் நீ கேட்டவை உடனே கிடைக்கும் வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கருமாதான் உனக்கு அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன் உன்னோடு சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன் அழுவேன் உன் வழி என்பது நிஜத்தில் உன் வழி அல்ல அது என் இதயத்தில் ஏற்படும் வழி இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கருமாக்களிடம் இருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா உன்னைக் கோலையாகவா நான் வளர்க்கின்றேன் இதைத் தாண்டித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பு இல்லாமல் நான் போகப்போகிறேன் போகிறேன் உலகை விட்டு என்று கூறுகிறாய் என்றைக்கும் துன்பத்திலிருந்து தப்பிக்க வழி தேடாதே அப்படித் தேடினால் ஒன்று அது நியாயத்தின் வழியாய் இருக்காது இன்னொன்று அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும் அது கோழைத்தனம் வெந்நீரை காலில் ஊற்றிக்கொண்டாய் வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும் ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும் போது வலிக்கிறது என்று அலறுகிறாய் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க காரணம் வலியை நீ உணர வேண்டும் என்று அல்ல வலியால்தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் உனக்கு பக்குவத்தை புகட்ட அதனால் என்றும் கஷ்டங்கள் வந்தால் அது அப்படித்தான் இருக்கும் வாழ்க்கையில் என்பது உனக்கு தெரியும் அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகளையும் நான் நடத்தி கொண்டு இருக்கிறேன் உன்னை விட்டு நான் எப்படி நகர்ந்து நிற்க முடியும் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ ஏன் உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் இதை உணர்ந்தும் ஏன் இப்படி மறுபடியும் புலம்புகிறாய் இவ்வுலகில் யாரும் உனக்கு இல்லை என்றாலும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும் முந்தைய ஜென்மத்தின் வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இருக்காது ஆனால் உன் கடவுளான எனக்கு தெரியும் நம் உறவு ஜென்ம ஜென்மமாக தொடர்கிறது இந்த ஜென்மத்தில் உன் ஆன்மாவானது என் பாதத்தில் சரணடையும் அதனால்தான் இவ்வளவு கஷ்டம் கண்ணீர் மற்றொரு பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே உன் கர்ம வினைகளை முழுவதும் அனுபவித்தாக வேண்டும் என்பது உன் பிறப்பின் விதி அந்த விதியின் விளையாட்டால்தான் இவ்வளவு இன்னல்கள் அந்த விதியிலிருந்து உன்னை காப்பாற்றவே ஜென்ம ஜென்மமாய் உனக்கு துணையாக இருக்கிறேன் இதை நன்றாக புரிந்து கொள் உனக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு நான் துணையாக நிற்பேன் இன்று நீ சந்தித்த அவமானங்கள் என்பது நீ அதை புரிந்து கொண்ட பக்குவத்தில்தான் உன் பாதை செம்மையாகுமா என்பதை நீ அறிய முடியும் இன்று நடந்த அவமானத்தை மட்டுமே நினைத்து வருந்தி கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையில் மட்டுமே நீ சந்திப்பாய் மாறாக நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கம் அதை உன் மனதில் நிறுத்தி நீ சாதிக்க வேண்டும் என்பதற்காக அவமானத்தை உனது லட்சியத்திற்கு வேகமாக பயன்படுத்தி உன் சுயமரியாதையை நீ யோசித்து உன் முழு உழைப்பை செய் மற்றதை நீ யோசிக்காதே அதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் நீ தேர்ந்தெடுக்கும் வழி என்பது வெற்றி நேர்மை நியாயம் அனுபவம் நிம்மதி சந்தோஷம் மனநிறைவு நிறைந்ததாய் இருக்க வேண்டும் முன்பு மேலிட்டால் உன் கண்கள் குளமாக போகிறது எனக்கு எல்லாம் தெரியும் என்பதை எண்ணி என்னிடம் சரணடைந்துவிடு பிறகு பார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதை என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது ஆம் குழந்தையே எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என் குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய் நான் இருக்கும்போது நீ எதற்காக பயந்து ஓடுகிறாய் என் பார்வைக்கு மெஞ்சிய சக்தி இங்கு எதுவும் இல்லை நான் உனது நிழலாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது இனி எதுவும் உன்னை துன்புறுத்த போவது இல்லை வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் நீயும் வாழப் போகிறாய் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப் போகிறாய் தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே என்னை மீறி எதுவும் நடைபெறாது ஆம் குழந்தையே என் குரல் அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வழங்கப் போகிறேன் உன் வம்சாவளி செழித்து போகிறது காத்திரு நிழலாக உனக்காக நான் என்றும் எங்கும் இருப்பேன் இந்த பிரபஞ்சத்தில் நிலையுள்ளது நிலை இல்லாதது என ஒன்று இருக்கிறது இதுதான் உண்மை என உணரப்படும் உண்மையான சத்தியம் என்ற உணர்வுகள் மட்டுமே நிலையுள்ளது ஆசைகளால் இது வேண்டும் என்று உணரப்படும் உணர்வுகள் நிலை இல்லாதது கோபம் நிலையானது அல்ல வெறுப்பும் நிலையானது அல்ல ஆனால் ஒரு உயிரின் நிறத்தில் காட்டும் அன்பு நிலையுள்ளது அது எப்படி கோபம் போன்றதுதான் அன்பும் ஒரு உணர்வுதான் அது மட்டும் எப்படி நிலையுள்ளது என்றுதானே கேட்கிறாய் அன்பை ஒரு இடத்தில் ஆத்மார்த்தமாக காட்டும்போது அவரவர் மனதில் எழும் நிறைவான சந்தோஷம் தனக்கென்று அன்பை காட்ட ஒரு உயிர் உள்ளது என நினைக்கும் போது அந்த உணர்வு உயிர் பெற்று அவர்களிடத்தில் அற்புதம் செய்கின்றது கோபம் வெறுப்பு பகை இவைகள் எல்லாம் அன்பால் வடிவம் மாறும் நிலை உள்ளது ஒரு உயிர் துடிக்கும் தருணம் அந்த நேரத்தில் உன் அன்பு இறைவனின் மனதில் நீங்காத இடம் பிடிக்கும் உதவி செய்வது மட்டும் அல்ல மனதால் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும் அவர்களைச் சுற்றி நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதும் உதவிதான் அன்புக்கு வடிவமோ எல்லையோ இல்லை அது சொல்ல முடியாத மகத்துவம் கொண்டது நீ எப்படி இருக்க வேண்டும் உன் ஆன்மாவின் இயல்பில் என்று நான் கூறுவது இதுதான் உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா சந்தோஷம் வெளியிலிருந்து உணர்வது இல்லை உன்னுள்தான் இருக்கிறது என்று உணர்ந்தாயல்லவா வாழ்க்கை மாறப்போகிறது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய் இனி நடப்பவை நடக்கப் போறவையெல்லாம் நன்மைக்கே மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வாய் என் குழந்தையே நீ தவறு செய்தாயோ இல்லையோ பாவம் செய்தாயோ இல்லையோ நீ நல்லவனோ கெட்டவனோ எப்போது என் நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல் அகந்தை இவை அனைத்தையும் அகற்றி உனக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் உனது வாழ்க்கையை நடத்த போதுமான ஒரு வேலை கிடைக்கப் போகிறது ஏழு நாட்களுக்குள் உன் வாழ்வில் உனக்கு ஆதாயம் ஏற்பட போகிறது அப்போது உன் அன்னை வராகித்தாய் நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்து கொள்வாய் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் எல்லாம் இன்றோடு முடியப் போகிறது எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகிறது உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்று உன் மனதில் எழும் குழப்பங்களை தூக்கியறி நீ என் உயிர் நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு நீயும் இருக்கிறாய் எப்போதும் என் உயிராய் இருப்பாய் இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் எல்லாம் ஒளிரப் போகிறது என்றும் உன் அன்னையான என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும் நீ ஜெயிக்கப் போகிறாய் என் குழந்தையே எதற்காகவும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் மாட்டேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அன்னையான நான் இருப்பேன் என் தங்கமே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகும் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கையில்லை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி பொழுதை வீணாக்காதே பயனுள்ளதை பேசு அல்லது மௌனமாக இருக்க பழகு வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொள்ளத்தான் வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கக்கூடாது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு உனக்கு துணையாக உன் அன்னையான நான் எப்போதும் இருப்பேன் துன்பத்தைக் கண்டு நீ எவ்வளவு தூரம்தான் ஓடுவாய் ஒரு நாள் அது உன் கழுத்தை நெரிக்கும் போது திணறுவாய் அதற்கு முதலிலேயே நீ அதை எதிர்த்து நின்று போராடு விடாமுயற்சியோடும் கடின உழைப்போடும் போராடு நான் உன் அன்னையான நான் உன் பக்கத்திலேயே உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வெற்றிக்கு வழி வகுப்பேன் நீ எதையும் மனம் விட்டு பேச மாட்டேன் என்கிறாய் மனதிற்குள் கஷ்டங்களை வைத்துக்கொண்டு வருந்தாதே உன் அன்னையான என்னிடம் மனம் விட்டு வேண்டினால் உனக்கு நிச்சயமாக நிம்மதி பிறக்கும்